மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல February 22, 23, 24ஓட daily current affairs news வந்து பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்துட்டு கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங்கடிந்து செயல். பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனக்குழப்பமின்றி தெளிவாக முடிவு செய்யப்பட்ட ஒரு செயலை தளர்ச்சியும் தாமதமும் இடையே ஏற்படாமல் விரைந்து நிறைவேற்ற வேண்டும். நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஆப். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு அப்பா ஆப் அப்படிங்கறத ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன். ஓகேங்களா? இது வந்துட்டு என்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, February 22, 2025 வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்க லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர்ல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு ஸ்கூல் அண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்கூல் அண்ட் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட், அதாவது பள்ளி கல்வித்துறை, அவங்க வந்துட்டு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஈவெண்ட்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் செலிப்ரேஷன், அதாவது பெற்றோர்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு விழா வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விழால தான் வந்துட்டு இந்த அப்பா ஆப் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விழாவை வந்துட்டு அவங்க எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 7th regional conference மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரீஜனல் கான்ஃபரன்ஸ்னா மண்டல மாநாடு. ஓகேங்களா? 7th regional கான்ஃபரன்ஸா இந்த பேரண்ட்ஸ் செலிப்ரேஷன் ஃபங்க்ஷனை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ல தான் வந்துட்டு இந்த அப்பா ஆப்பையும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் மெயினா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஸ்கூல்ஸ்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் நடுவில் இருக்கிற கேப் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்றதுக்கும், ஓவராலாக வந்துட்டு நம்மளோட எஜுகேஷனல் சிஸ்டமை வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணணும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணணுங்கிறதுக்காகவும் இந்த அப்பா ஆப் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். செகண்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Amudha Karangal அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 1 வந்துட்டு நம்மளோட சிஎம்மோட பர்த்டே இல்லைங்களா, ஸ்டாலின் அவர்களோட பர்த்டே இன்னைக்கு தான் மார்ச் 1. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அவர்களோட பர்த்டே இல்லைங்களா. ஸோ அவரோட 72nd பர்த்டேக்காக அவங்களோட ஒய்ஃப் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த அமுத கரங்கள்ங்கிற திட்டத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்ல இருந்து நெக்ஸ்ட் இயர் February 19, 2026 வரைக்கும் ஒரு நாளைக்கு 1000 பேத்துக்கு வந்துட்டு காலை உணவு திட்டம் வந்துட்டு ஃப்ரீயா தர மாதிரி இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து சென்னையில இருக்கிற வெவ்வேறு இடங்கள்ல இந்த உணவு வந்துட்டு கொடுக்குற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த அமுத கரங்கள் திட்டம். இது வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, 72nd birthday of CM Stalin அவர்களுக்காக.
தேர்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Pandya period Inscriptions, பாண்டியர் கால கல்வெட்டுகள் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்ல இருக்க கொல்வார்பட்டி வில்லேஜ்ல. ஓகேங்களா? கொல்வார்பட்டி வில்லேஜ்ல வந்துட்டு இந்த பாண்டியர் கால கல்வெட்டுகளை வந்துட்டு இப்போ ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டெம்பிள். ஓகேங்களா? இந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டெம்பிள்ல தான் வந்துட்டு இந்த பாண்டியர் கால கல்வெட்டுகளை வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை யார் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க, யார் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிப்பாங்க போய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASI, அதாவது ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அவங்க தான் வந்துட்டு இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவாங்க. இந்த கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்றதாகட்டும், இதை வந்து புதுசாக எங்கெங்க இருக்குங்கிறத போய் தேடி கண்டுபிடிக்கிறதாகட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்துட்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்னைக்கு கண்டுபிடிச்ச கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்க, மெயினா எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு வாட்டரை வந்துட்டு எப்படிலாம் வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த டிபார்ட்மெண்ட் வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கல்வெட்டுல நமக்கு கிடைச்சதுல வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பத்தி அந்த இதுல எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த நியூஸ். ஃபோர்த் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Prisoner's Remission, கைதிகள் விடுதலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட Director General of Prison and Correctional Administration அவங்க வந்துட்டு 430 கைதிகளுக்கு வந்துட்டு ரிமிஷன் பவர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரிமிஷன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல வந்துட்டு ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு பார்டனிங் பவர் அப்படின்னு ஒன்று இருக்கும். பார்டனிங் பவர் அப்படின்னா மன்னிக்கும் சக்தி. ஸோ ஹையர் அஃபிஷியல்ஸ்ல பிரசிடென்ட் அந்த மாதிரி ஒரு சில ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பார்டனிங் பவர் இருக்கும். பார்டனிங் பவர்ல 5 இருக்கு. ஓகேங்களா? அதுல ஒண்ணுதான் வந்துட்டு இந்த ரெமிஷன். ரெமிஷன் அப்படின்னா என்னன்னா அதோட ஒரு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட கேரக்டர் சேஞ்ச் ஆகாம அதோட டைம் பீரியடை மட்டும் கம்மி பண்றது தான் வந்துட்டு இந்த ரெமிஷன் பவர். அதாவது இப்போ எனக்கு வந்து ஒரு 10 வருஷம் வந்துட்டு சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பார்டனிங் பவர் இருக்கிறவங்க வந்து நினைச்சாங்க அப்படின்னா எனக்கு 10 வருஷங்கிறத 2 வருஷமாவோ 3 வருஷமாவோ வந்துட்டு கம்மி பண்ணி அவங்களால மாற்ற முடியும். ஸோ இந்த பவர் தான் வந்துட்டு ரெமிஷன் பவர். ஸோ இந்த பவரை யூஸ் பண்ணி 430 பிரிசனர்ஸ்க்கு வந்துட்டு இப்போ ரெமிஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த 430 பிரிசனர்ஸ்ல வந்துட்டு 34 பேர் வந்துட்டு விமன் பிரிசனர்ஸும் இருக்காங்க. ஓகேங்களா? இதை யாரு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Director General of Prisons and Correctional Administration, அதாவது சிறைச்சாலைகள் மற்றும் சீர்திருத்த நிர்வாக இயக்குனர் ஜெனரல். ஓகேங்களா? Director General of Prisons and Correctional Administration.
ஓகேங்களா? இது இப்போ இந்த போஸ்ட்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வர் தயால். ஓகேங்களா? இந்த மகேஸ்வர் தயால் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு 430 பிரிசனர்ஸ்க்கு வந்துட்டு இந்த ரிமிஷன் பவர் யூஸ் பண்ணி 60 டேஸ்க்கு அவங்களோட பிரிசன் சென்டென்ஸ் டைமை வந்துட்டு கம்மி பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரி பண்றது வந்துட்டு யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு முக்கியமான லீடர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். லைக் பிரசிடென்ட் இல்லைன்னா வந்து இந்த director general of prisons and correctional administration, இந்த மாதிரி ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்துட்டு இந்த பவர் இருக்கும். செக்ஷன் 473 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா BNSS, அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிறது வந்துட்டு இந்த செக்ஷன் தான் வந்துட்டு நமக்கு ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு நினைச்சாங்க அப்படின்னா அவங்களோட கிரைம் பண்ணவங்களோட அந்த சென்டென்ஸ் பீரியடை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணவோ ரெடியூஸ் பண்ணவோ முடியும்னு சொல்றது வந்துட்டு இந்த BNSS தான். ஓகேங்களா? அது வந்து எந்த செக்ஷன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் 473. கிரிமினல் ப்ரொசீஜர் 1973 என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வந்துட்டு இந்தியாவில் கிரைம் கேசஸை வந்துட்டு கிரிமினல் கேசஸை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறது வந்துட்டு இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் 1973 ஆக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா World Day of Social Justice. World Day of Social Justice February 20 உலக சமூக நீதி நாள். ஓகேங்களா? இது வந்துட்டு மோஸ்ட்லி இப்போ எங்க செலிப்ரேட் பண்றாங்க, யார் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் தான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்க குளோபலா இருக்கிற நிறைய கண்ட்ரீஸ் இருப்பாங்க இல்லைங்களா, இம்பார்ட்டன்ட் கண்ட்ரீஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இன்வைட் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா கண்ட்ரீஸும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. லைக் வேர்ல்டுல வந்துட்டு பாவர்ட்டி வந்துட்டு எவ்வளோ இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ இருக்கு, ஒரு சொசைட்டில வந்துட்டு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, ஸோ அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு ஒரு ஒரு சொசைட்டிக்கும் டிஃபர் ஆகுதா, இல்லை அவங்களோட சொசைட்டிக்குள்ளேயே எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சோஷியல் ஜஸ்டிஸை பற்றி அவங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான ஒரு சொல்யூஷனை கொண்டு வரது தான் வந்துட்டு இந்த மீட்டிங் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க யுனைடெட் நேஷன்ஸ். இதை வந்து என்னைக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா World Day of Social Justice அன்னைக்கு பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இந்த சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக இருக்கிற மினிஸ்ட்ரி யாருன்னு பார்த்தீங்கன்னா India's Ministry of Social Justice and Empowerment. ஓகேங்களா? சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம். இவங்க தான் வந்துட்டு இந்த நம்ம இந்தியாவில் வந்துட்டு சோசியல் ஜஸ்டிஸை வந்துட்டு எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு ஆர்கனைஸ் பண்றதுக்கும் இது பண்றதுக்குமான டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? Ministry department. இவங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா MOSJE அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனியன் பட்ஜெட் இப்போ ரிலீஸ் பண்ணாங்க இல்லைங்களா, 25 to 26, அதுல வந்துட்டு இந்த MOSJE டிபார்ட்மெண்ட்டுக்காக rupees 13,611 crores வந்துட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரை விட 6% வந்துட்டு அதிகமான பட்ஜெட் வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக நம்ம யூனியன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா empowering inclusions bridging gaps for social ஜஸ்டிஸ்ங்கிற தீம்ல தான் வந்துட்டு இந்த மீட்டிங் வந்துட்டு நடந்திருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். லாஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா BBC Awards 2024, BBC விருதுகள் 2024ல ஒரு 4 முக்கியமான விமன் அவார்ட்ஸ் மட்டும் இந்த இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அவார்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் மெடல் வின்னர் ஷூட்டர் இருக்காங்க இல்லைங்களா? ஷூட்டர் யாரு? மானு பாக்கேர். அவங்களுக்கு வந்துட்டு Indian sports women of the year 2024 வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Indian sports women of the year 2024 வந்துட்டு மானு பாக்கேர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. செகண்ட் அவார்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆவனி லெக்காரா அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு இந்தியன் பேரா ஸ்போர்ட்ஸ் விமன். ஓகேங்களா? Para sports women of the year அப்படிங்கிற அவார்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Indian para sports women of the year அப்படிங்கிற அவார்டு வந்துட்டு ஆவனி லெகாரா அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களும் வந்துட்டு ஷூட்டர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் அவார்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷீதல் தேவி. ஷீதல் தேவி அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஆர்கெரியில அந்த ஆர்கெரி ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா BBC emerging player of the year award வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மித்தாலி ராஜ். இவங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? கிரிக்கெட்டர் இவங்க. கிரிக்கெட்டர் இவங்களுக்கு வந்துட்டு என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்துட்டு இந்த மித்தாலி ராஜ் அவங்களுக்கு BBC Awards 2024 வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தான் ஒரு சில இம்பார்ட்டன்ட் விமன் அவார்ட்ஸ் வந்துட்டு BBC Awards 2024ல கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ரிவிஷன் ஒரு டைம் பார்த்துடலாம். BBC அவார்ட்ஸ்ல வந்துட்டு நமக்கு 4 விருதுகள் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு Olympic medal winner shooter Manu Bhaker அவர்களுக்கு வந்துட்டு Indian sports women of the year 2024 அப்படிங்கிற அவார்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா? செகண்ட் யாருக்கு கொடுத்தாங்க? ஷீதல் தேவி. அவங்க வந்து ஆர்கெரியில வந்துட்டு ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு BBC emerging player of the year award கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் வந்துட்டு மித்தாலி ராஜ் வந்து கிரிக்கெட்டர், அவங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுத்துருந்தாங்க. ஃபோர்த் ஒன் வந்துட்டு Indian para sportsman of the year வந்துட்டு ஆரணி லெக்காரா அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க ஷூட்டிங்ல வந்துட்டு ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? World Day of Social Justice February 20 UN வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்மளோட இந்தியாவில் வந்துட்டு எந்த இது MOSJE அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் தான் இந்த சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக நம்ம இந்தியாவில் இருக்கிற மினிஸ்ட்ரி. ஸோ இவங்க வந்துட்டு எந்த தீம்ல வந்துட்டு இந்த வருஷம் பண்ணியிருக்காங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா Prisoners Remission. பிரிசனர்ஸ் ரெமிஷன்னா என்னன்னு பார்த்தோம். அதில் 430 பிரிசனர்ஸ்க்கு வந்துட்டு இந்த வருஷம் நம்மளோட Director General of Prisons and Correctional Administration head வந்துட்டு யாரு நம்ம பார்த்தோம், மகேஸ்வர் தயால் அவர்கள் 430 கைதிகளுக்கு வந்துட்டு ரெமிஷன் பவர் யூஸ் பண்ணி அவங்களோட அந்த கைதி சிறைச்சாலை தண்டனையை வந்துட்டு 60 டேஸ்க்கு வந்துட்டு கம்மி பண்ணியிருக்காருங்கிறத பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? Pandya period Inscriptions வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்ல கொல்வார்பட்டி கிராமத்துல இருக்க ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டெம்பிள்ல இந்த கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம். இதை வந்துட்டு ASI அந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் தான் வந்து இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுல மோஸ்டா என்ன பத்தி பேசியிருக்காங்க, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துட்டு வாட்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அதுல பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம், Amudha Karangal. அமுத கரங்கள் வந்துட்டு நம்மளோட சிஎம் அவர்களோட பர்த்டே 72nd பர்த்டேக்காக இப்போ அவங்களோட ஒய்ஃப் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த திட்டத்தை வந்துட்டு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதுல ஒரு நாளைக்கு 1000 பேத்துக்கு காலை உணவு வந்து வழங்குறதா வந்துட்டு இதுல சொல்லியிருக்காங்க. APPA ஆப் பார்த்தோம் இல்லைங்களா? APPA ஆப் வந்துட்டு பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜாகவும் ஓவராலாக நம்மளோட எஜுகேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த APPA ஆப் அப்படிங்கிறத வந்துட்டு February 22 வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கான முக்கியமான நியூஸ். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.